வணக்கம் மகளே. தமிழகத்தில் அடுத்து ஒரு அதிபயங்கரமான சம்பவம் நடந்திருக்கு. கிருஷ்ணகிரியை தொடர்ந்து தற்போது திருச்சியிலும் நடந்திருக்கு. திருச்சி கொள்ளிடம் ஆற்று பகுதியில் வைத்து விடிய விடிய ஒரு சிறுமி சீரழிக்கப்பட்டிருக்காங்க ஒரு வாலிபனால். தற்போது அந்த வாலிபனையும் போலீசார் வந்து கைது செஞ்சுட்டாங்க. இந்த சம்பவம் தற்போது திருச்சியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வாலிபனை உடனே தூக்கில் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருச்சி மாவட்டம் வாமடம் என்ற பகுதியில் தாய் இறந்து விட்டதால் தாத்தா பாட்டியின் வீட்டில் ஒன்பது வயது சிறுமி தங்கி நான்காம் வகுப்பு படித்து வருகிறார். சில தினங்களுக்கு முன்னர் வீட்டின் அருகே விளையாடி கொண்டிருந்த அந்த சிறுமி திடீரென மாயமானார். பல இடங்களில் தேடியும் அவர் கிடைக்கவில்லை. சிறுமியின் தாத்தா உடனடியாக போலீசில் புகார் அளித்துள்ளார். போலீசாரும் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி பதிவுகளை காட்சிகளை கைப்பற்றி ஆய்வும் செய்தனர். அந்த சமயத்தில்தான் காணாமல் போன சிறுமி சத்திரம் பேருந்து நிலையம் அருகே இருப்பதாக போலீசாருக்கும் த தனிப்படை போலீசாருக்கும் தகவல் கிடைத்தது. உடனே போலீசார் அங்கு சென்று சத்திரம் பேருந்து நிலையத்தில் இருந்த அந்த சிறுமியை மீட்டு காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரித்தனர். அப்போது அந்த சிறுமி அளித்த வாக்குமூலம் குறித்து போலீசார் தெரிவித்தது என்னவென்றால், வீட்டின் அருகே விளையாடி கொண்டிருந்த சிறுமியை வாலிபர் ஒருவர் மிட்டாய் வாங்கி தருவதாக கூறி அழைத்துச் சென்றிருக்கிறார். சத்திரம் பஸ் நிலையம் அழைத்துச் சென்று அங்கிருந்து கொள்ளிடம் ஆற்று பகுதிக்கு சென்று இரவு முழுவதும் அந்த சிறுமியை அவர் பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். மறுநாள் காலை மீண்டும் அந்த சிறுமியை சத்திரம் பஸ் நிலையத்திற்கு வந்து இறக்கி விட்டுவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். அதன் பிறகுதான் அந்த சிறுமி சத்திரம் பேருந்து நிலையத்தில் தனியாக சுற்றித் திரிவதைக் கண்டு பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்து போலீசார் சென்று அந்த சிறுமியை மீட்டு வந்திருக்கிறார்கள். இதையடுத்து அந்த சிறுமி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் உடலில் பல காயங்களும் இருக்கிறது. இது குறித்து ஸ்ரீரங்கம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் அந்த வாலிபர் திருச்சி சோமரசம்பேட்டையை சேர்ந்த சின்னராசு வயது இருபத்தி நான்கு என்பதும் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் பதுங்கியிருப்பதும் போலீசாருக்கு தெரியவந்தது. இதையடுத்து சிதம்பரத்திற்கு நேற்று முன்தினம் இரவு சென்ற போலீசார் அங்கு பதுங்கியிருந்த சின்னராசுவை பிடிக்க முயன்றுள்ளனர். அப்போது போலீசாரிடமிருந்து தப்பி ஓடிய சின்னராசு தடுமாறி விழுந்ததில் அவருடைய காலும் முறிந்தது. இதையடுத்து போலீசார் சின்னராசுவை கைது செய்து திருச்சிக்கு அழைத்து வந்து அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். போலீசார் இது குறித்து கூறுகையில், சின்னராசுக்கு சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் முதல் திருமணம் நடந்துள்ளது. சில மாதங்களிலேயே மனைவி அவரை விட்டு பிரிந்து சென்று விட்டார். தொடர்ந்து சேலத்தில் அவருக்கு இரண்டாவது திருமணம் நடந்திருக்கிறது. அவரும் சில மாதங்களிலேயே சின்னராசுவை விட்டு பிரிந்து சென்று விட்டார். சின்னராசு இதுபோன்று செயலில் மற்ற பகுதிகளில் ஈடுபட்டுள்ளாரா என்றும் தற்போது நாங்கள் தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறோம் என கூறியிருக்கிறார். இப்படி இரண்டு திருமணம் செய்த ஒரு வாலிபரால் ஒன்பது வயது சிறுமி கொள்ளிடம் ஆற்று பகுதியில் இரவு முழுவதும் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாக வெளியான இந்த தகவல் திருச்சி மாவட்டத்தை தற்போது கதிகலங்க வைத்திருக்கிறது. இது ஒட்டுமொத்த தமிழகத்தையே அதிர்ச்சியிலும் மூழ்கி இருக்கிறது. தொடர்ந்து தமிழகத்தில் நேற்று வந்து கிருஷ்ணகிரியில் இது போன்ற ஒரு சம்பவம் நடந்துச்சு, இன்றைக்கி திருச்சியில் நடந்திருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.